என்ன செய்யணும்னு கேட்டீல்ல?
ஆமாங்க.
பின் தூங்கி முன்னெழுவாள் பத்தினி.
அப்படின்னா என்னங்க?
என்னன்னா புருஷனுக்கு வேணுங்கிற பணிவிடை எல்லாம் செய்துட்டு பின்னால தூங்கி முன்னால எழுந்திருக்கணும்.
ஐயய்யா, அது எப்படிங்க?
ஏன்?
உங்க முதுகுக்கு பின்னால தூங்கி உங்க மூஞ்சுக்கு முன்னால எப்படி எந்திரிக்க முடியும்?
ஆஹா, வள்ளுவர் சுவாமி நீங்க வாழ்க. உங்களுக்கு இதெல்லாம் தெரியும் போல இருக்குது.
என்ன அது?
அது அது வேற கதை. நீ ஒண்ணும் கவலைப்பட வேணாம்.
சரி
ஏன் காட்டுறேன், அப்புறமேல் நீ எழுந்திருக்கல.
சரிங்க.
ஐயோ ஐயோ, நான் என்ன சொல்றேன், நீ என்ன கேக்குற?
என்ன
நான் தூங்கின பிறகு நீ தூங்கணும், எனக்கு முன்னால எழுந்திருக்கணும். முடியுமா?
ஆத்தாடி, இது அதை விட பெரிய கஷ்டம் இல்ல?
இதுவும் கஷ்டமா?
நீங்க பேய் அலையிற நேரத்துல பென்சிலை புடிச்சிட்டு கிறுக்கிக்கிட்டு இருப்பீங்க. எப்ப படுக்கிறீங்க எந்திரிக்கங்கிறத எனக்கு தெரியாது.
என்ன செய்ய, உன் தூக்கம் அப்படி. அதனால அந்த சத்தத்துல நான் எழுந்து நானே போய் காப்பி போட்டு குடிச்சிட்டு டம்ளர்ல உனக்கும் காப்பி எடுத்துட்டு வந்து அம்மா வள எழுந்துருங்க வேண்டியதா இருக்குது.
ஏங்க இப்படியே வச்சுக்கோ, இது ரொம்ப நல்லா இருக்கு.
நம்ம வீட்டுல நல்லா இருக்குது, அக்கம் பக்கத்துல எல்லாம் சிரிப்பா சிரிக்கிறாங்களே, நான் என்ன பண்ண?
ம். அப்போ நம்ம ஒரு ஒப்பந்தம் செய்துக்குவோம்.
செய்து போமே.